நமஸ்காரம். அடியேன் வெங்கட் லண்டன்லேருந்து. அடியேன் லக்ஷ்மி முகுந்தன் மாமியோட ஸ்டூடெண்ட். சுவாமி திருவடியில் தண்டன் சமர்ப்பிச்சுக்கிறேன். சுவாமியோட வீடியோஸ் லக்ஷ்மி மாமி மூலமாக அடியனுக்கு இன்ட்ரடியூஸ் ஆச்சு. சுவாமியோட ஒரு ஒரு வீடியோஸுமே அடியோங்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷம். சுவாமி அநேக விஷயங்கள் சாதிச்சு அடியோங்கள் போன்ற ஒரு சாமானியனுக்கும் புரிகிற மாதிரி எளிமையாகவும் புத்தி கெட்டுற மாதிரியும் மனசில் தங்குற மாதிரியும் அநேக நாட்களுக்கு விஷயங்கள் சிந்தனையிலேயே இருக்கிற மாதிரியும் சாதிக்கிறது ரொம்ப அடியோங்களோட பாக்கியம். சுவாமி சாதிச்ச பல அர்த்தான விஷயங்களில் அடியவங்களுக்கு வந்து பாதுகா சஹஸ்ரம் ரொம்ப பிரீத்தி. அதுலேயும் நாத பத்ததி அந்த ஸ்லோகங்கள் ஒன்று ஒன்றும் விவரணை பண்ணும்போது கண்ணு முன்னாடி நடக்கிற மாதிரியே தெரியும். அது அதெல்லாம் கேட்கும்போது ஒன்று ஒன்றும் மெய்சிலிர்ப்பாக இருக்கும். தன் தண்டவத் பிரணாமங்கள். சுவாமியோட உபன்யாசம் கேட்கறது அடியவங்களோட பெரிய பாக்கியம். அடியவங்கள் தாசன்.